வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கீங்களா?
எல்லாம்
ரைட், ஓகே. இன்றைக்கி அகஸ்டினை பார்த்தேன், மைக்கேல் அகஸ்டின், விஜய் டிவி புகழ். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி இவர் கூட வந்து காஞ்சிபுரத்துக்கு போகிற ஒரு ப்ரோக்ராம் கோசரம். என்ன ப்ரோக்ராம்னா கார்பரேட் கம்பெனி பெரிய ப்ரோக்ராம், வேறு லெவலில் கலக்கலாம். இன்றைக்கி நம்ம கூட ஃபுல்லாக ட்ராவல் பண்ண போகிறாரு இவர். நான் நிறைய சன் டிவியில், அப்புறம் சன் டிவியில் அசத்து போது யார், அப்புறம் விஜய் டிவியில் கலக்க போயெல்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம பிரதர் இவர் தான். என்ன சப்போர்ட் பண்ணுற மாதிரி இவரே சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், இந்த வீடியோ எப்படி தான் நீங்கள் பார்ப்பீங்க. பார்த்தோன்னே உங்கள் பொண்ணான கையில் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் தட்டி விட்ருங்க. ஓகே, thank you, thank you.
கண்டிப்பாக. என்னோட யூடியூப் சேனல் நேம் வந்து Vijay TV KPY and Sun TV APY. ஓகேங்களா? மைக்கேல் அகஸ்டின் இந்த நம்பில் வந்து இருக்குது.
Subscribe.
நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆ
ஸோ இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் அண்ணன் கையால் வந்து ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி வந்து தொட்டு கொடுத்துருக்காரு. அது நல்லபடியாக மிகப்பெரிய அளவில் வந்து ரீச் ஆகணும். அது உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக தேவை.
ம்
உங்கள் ஆசீர்வாதமும் அன்பும் தேவை. Thank you so much. நன்றி.
ஓகே, இன்னும் நம்ம ட்ராவல் பண்ணுறோம், ஜெயிக்கிறோம், கலக்கிறோம்.
நன்றிண்ணா.
ஓகே, கண்டிப்பாக.
ஜெயிக்கிறேண்ணா. தேங்க்யூண்ணா.
Thank you, thank you, thank you.